குறிப்பா இங்க இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன் என்ன டிப்ஸ் இங்க இருக்க பெண்கள் உங்க முடி நல்லா வளரும் அங்க பாருங்க ஒரு அக்கா தட்டி விட்டு உடனே இழுக்கிறாங்க உடனே அப்படி வளரும் ஒரு பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடி பாருங்க அது பாத்து வளர்ந்துருக்கும் அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க கையோட வந்துருச்சு செவரு முடி போல இருக்கும் ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பலா நெல்லுங்கிற கதையை ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க சிரிக்கிறாங்க ஆண்கள் பெண்கள் கலந்து உட்காந்துருக்காங்க எனக்கு ஒரு சின்ன ஆசை தான் என்ன தாயா தரமா நல்ல ஒரு கேள்வியை கேட்டு உண்மையை சொல்ல தாயோட பாசத்தை சொல்ல மூன்று ஆண்கள் அங்க இங்க வந்திருக்கோம் தாரோன்னு போய் பேச மூணு பெண்கள் வந்திருக்காங்க அப்படி சிங்க மாதிரி தீர்ப்பு சொல்ல நீங்க வந்திருக்கீங்க உங்களை நிறுவனம் இங்க இருக்கிற ஆடியன்ஸ் ஒரு சின்ன போட்டி வச்சு நான் தலைப்புக்குள்ள வரேன் அப்படி ஃபர்ஸ்ட் லேடி ரெடியாக்கா ரெடி ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஒன்னு இங்க இருக்கிற பெண்கள் மட்டும் பலமா கை தட்டணும் அதுக்கு அடுத்து ஒன் டூ த்ரீ நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும் சத்தியமா சொல்ற ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன் மாசம் நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மாதிரி நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால ஒரு போட்டுக்க மோதிரம் பிரேஸ்லெட்டு செயின் எல்லாத்தையும் கழித்து உங்கள்கிட்ட கொடுத்துருப்போம் ஆமாடா கொடுத்து விட்டு நான் வெண்ணந்தூர் பஸ் ஸ்டாண்டில் படுத்துட்டு போனேன் அதான் ரெடியா இருக்கிறேன் ரெடியா இருக்கலாம் லேடிஸ் பாத்ரூமாக்கா ரெடி ஒன் டூ த்ரீ டே டே ஆஹா ஆஹா நீங்க மூணு வேரே இருக்குமா கை தட்டிங்க லேடிஸா ஆதார் அட்ட வச்சிருக்கீயா கேளுங்க அப்பதான் நம்புவேன் உன தெரிஞ்சுங்க யாரெல்லாம் அழகா இருக்கும் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்ற முடிஞ்சு போய் உங்க வீட்ல உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க உங்க கருவம் கிளஞ்சி போயிடும் எதை வச்சு சொるங்க சாதி வெச்ச பொண மாதிரியே இருக்கும் ஆஹா ஆனா இப்போ பெண்களே அவ்வளவு உற்சாகமா கை தட்டுறாங்களே எங்க ஆண்களை பாக்குறீங்களா பங்கல ரெடியா இருக்கீங்களா பவரை காமிச்சிருமா ரெடி ஒன் டூ அடரா அஞ்சு அஞ்சு பத்து ஆண்கள் கெத்துங்கிறத நிரூபிக்கிற அற்புதமான கூட்டம் நான் ஒன்னே ஒண்ணு தான் சார் கேக்குறேன் பெத்த தாயை தாண்டி தார நீங்க வர்றதுனால என்னமா சந்தோஷம் நான் கேக்குறேன் இப்போ நான் தாயோட பெருமையை சொல்றேன் உண்மையா இருந்தா ஆண்கள் பெண்கள் வித்தியாசமா கைதட்டுங்க நம்ம வயிற்றுல கரு உருவாகுது இல்லை உருவா பிள்ளையான்னு தெரியுமா தெரியுமா ஒத்த பிள்ளையா தெரியுமா இருக்கா ஊனம் உள்ள பிள்ளையான்னு தெரியுமா எதுவுமே தெரியாம கரு உருவான உடனே காதலிக்கிற ஒரே ஜீவன் உலகத்துல இருக்குன்னா அது நம்மள பெத்த தாய தவிர யாராவது இருக்க முடியுமா சார் அதனாலதான் தாயோட சிறப்பை பத்தி நாங்க பேச வந்திருக்கோம் எப்படிதுமா கொடுத்தா பாட்டு ஜீவனதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள் ஜீவனதியாய் வருவாள் என் தாகம் தீர்த்து மகிழ்வாள் கருவினில் மலர்வாள் கவிதையை தருவாள் அன்புடனே என்னை அரவணைப்பாள் கருவினில் மலர்வாள் கவிதையை தருவாள் அன்புடனே என்னை அரவணைப்பாள் தாயில்லாமல் தானில் தானே எனப்போ தாய் இருக்கின்றாள் என்னை என்றும் காக்கின்றாள் தாயில்லா இந்த தாய்க்கு இடனே வர முடியுமா நான் கேட்கிறேன் பொண்டாட்டி வந்தாலே பிரச்சனை சார்ட் சார்

மூக்கு பிடிக்க சாப்பிட்டம் தாண்டி இன்னொரு வித்தியாசம் இருக்கு தக்காளி சோறிய பிரியாணி மாதிரி செஞ்சா எங்க அம்மா சமையல் பிரியாணிவே தக்காளி சோறு மாதிரி செஞ்சா அதுதான் சார் பொண்டாட்டி சமையல் இன்னொரு வித்தியாசம் என்ன வித்தியாசம் நரச்ச முடிகிடந்தா அம்மா சமையல் ஆஹா கருப்பு முடி முடிகடன் பொண்டாட்டி சமையல் உண்டா இல்லையா என்னைக்கு பொண்டாட்டி பெருமையை பேசுறீங்களே பொண்டாட்டி வந்தாலே ஆம்பளைக்கு பிரச்சனை வந்துருது சார் ஆனா தாய்ங்கிறவ அப்படி கிடையாது தாய் என்னைக்குமே பிள்ளை விட்டு கொடுக்க மாட்டேன் இவங்க வந்து எங்கள்ட்ட சொன்னாங்கல்ல சுயநலமா உங்க தாய் தான் இருக்காங்கன்னு நான் இப்ப கேக்குறேன் இங்க இவ்வளவு ஆண்கள் இருக்காங்க எங்க ஆண்களுக்கு அதிகமா கல்யாணம் நடக்காததுக்கான காரணம் என்ன தெரியுமா இந்த சுயநலமான பொண்டாட்டி வர்றதனால ஒரு அம்மா ஏழை பணக்காரன் எந்த ஜாதி மதலா வித்தியாசமாக்காம பிள்ளையை பிள்ளைய பெத்தெடுக்கிறவ தாய் ஆனா அந்த பொண்டாட்டிங்கிற எப்படி திரும்ப வருவா நம்மள்ட்ட மாப்பிள்ளைக்கு முடி நல்லா இருக்கா சொட்ட தலை விழுவாம நல்ல செவப்பா இருக்கானா நல்லா ஹைட்டா இருக்கானா மாச சம்பளம் நிறைய வாங்குறானா சொந்தமா கார் வச்சிருக்கானா வீடு இருக்கான்னு எழுபத்தி ரெண்டு விஷயத்த செக் பண்ணி நம்மள தேடி வர்றாலே இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா சார் சத்தியமா சொல்றேன் இந்த ஊர் இந்த மேடையில பெருமையோட ஒரு விஷயத்த சொல்றேன் ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது நல்ல கை தட்டல தாராளமா கொடுத்து எப்படி பாப்பா எப்படி பாப்பா டிவி பாப்பா ஓ பத்தியும் உள்ளர் பெட்டி இருபதா வெளியில வந்துடும் சார் வாய் திறந்தா மூட மாட்டேங்கிற ஏன் முன்னாடி எப்படி தெரியுமா எப்படி கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறது பாத்தீங்களா அத்தனை அவ்வளவு பிரச்சனை சார் சத்தியமா இந்த மேடையில சொல்றேன் தாயோட சரப்பு நான்ங்க சொல்ல வந்திருக்கோம்ல தாரத்துக்கும் தாரத்துக்கு தாைக்கு間に இந்த மேடையில நான் நிரூபிக்கவா நிரூபியாம் தாரே தான் சரப்புன்னு உங்க சொல்றாங்கல்ல சத்தியமா அந்த ஆடியன்ஸ் பார்த்து கேக்குற குறிப்பா கல்யாணம் ஆன ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க 7 7 ஜென்மத்துக்கு 7 7 ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் எல்லாம் கை தூக்கங்க பாப்போம் இங்க பாத்தியா யாரும் தூக்கல விழாக்குள்ளே கம்முன்னு தான் உக்காந்துருக்காங்க என்ன நீங்க அப்படி உட்கார்ந்து எனக்கு என்ன வந்துருச்சு ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் தூக்குனாரு ஏன் தெரியுமா பக்கத்துல வீட்டுக்காரம் அந்த கருவாப்பை கேக்குற அவங்கள தினாவிட்டா உட்காந்துருக்கீங்க தூக்குங்க கையைன்னு ஒரே கிடி பொண்டாட்டி வலிதாங்கம்மா கை தூக்குறாரு ஆனா இதே கேள்வியை நம்ம ஊர் அளவாய் பட்டி தாய் குழுங்கள் பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன்தான் வேணுமான்னு கேட்டா கல்யாணமான எல்லா பெண்களுமே கை தூக்குவாங்க அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு விளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார் அதனால எழுதுறதுக்கு வேற புருஷன் அவர் அந்த ஒரு கான்செப்ட் தான் நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேக்குறேன் கேளுங்க மனச்சாட்சியோட சொல்லுங்க புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரசிலே வச்சிருக்கங்கற பெண்கள் கைதுக்குங்க பாப்போம் அங்க ஒரு அக்கா சொல்றாங்க அந்த ஆளு ஊட்ல வச்சிருக்கறதே பெருசு மணிப்பரசில வர சொக்கணுமா மணிப்பரசிலங்கறாங்க இங்க கைதுக்கிட்டு சொல்றாங்க சும்மா தூக்குடி கைய மணிப்பரசை தரந்தா வாக்க போறான் ஆதியா ஆனால் என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோ மணிப்பரிசில் நல்ல ஒரு கைத்தள்ள கொடுக்க நல்ல ஒரு அந்த அளவு ரெண்டு போட்டோ மணிப்பரிசில் அந்த அளவு பாச சார் அவளை பாச மாட்டின்னு கேட்குறேன் பேங்கில் லோனு வாங்குற கொட்டுறக்கு வச்சிருக்கேன் கார்த்தியா ஒட்டி பிடிச்சி சாட்சி கையில் போட்டு விட்டுவோம் நான் பேங்க்கு வீடு லோ லோன்னு அலைய வேண்டிய அந்த மாதிரி பிரச்சனை பிரச்சனை மாத்தி விடுறதா பொண்டாட்டி அம்மாங்கிற எப்படி தெரியுமா அம்மா அண்ணா சும்மா இல்லடா அவை இல்லை யாரும் இல்லடா அம்மா அதான் சார் தாயோட சிறப்பு நான் இந்த மேடையில ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார் எந்த ஊர்ல பட்டி மன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன் திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன் அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன் கேள்விப்பட்டேன் இந்த நாலு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தியா என்ன வாங்கிட்டு வந்தியாங்கிறீங்க ஆம்பளை பூரா சிரிக்கிறேன் அண்ணன் பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ் அதை வாங்கிட்டு வந்தேன் உன்னைய பத்தி எனக்கு தெரியும் நீ செண்டு பாட்டில் வாங்கி இருக்க மாட்டா குண்டு பாட்டில் வாங்கி ஐயோ செண்டு பாட்டில் தாங்க வாங்க இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மனப்பார பட்டி மன்றம் போனோம் சார் முறுக்கு ஃபேமஸ் நான் வாங்கி கொண்டாது என் பொண்டா டிவி பார்க்குறதா பார்க்குறேன் மனப்பார முறுக்கு வாய்க்கு நல்ல எதமாக இருக்குது தின்னுகிட்டே பறந்து கொடுத்துட்டு டிரஸ் சேஞ்ச் பண்ண நான் ரூம் போயிட்டேன் இப்போ மனப்பார முறுக்க தின்னுட்டே டிவியை வந்து சொல்கிறேன் மனப்பார முறுக்கு ஓ முகர மாதிரியே இருக்கியா ஒரே கசப்புண்ணா மனப்பார முறுக்கு டேஸ்டா இருக்குமே கசக்குதுங்கனாலும் வெளியில் வந்து பார்க்குறேன் சார் நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாயிட்டு அப்படியே இருக்கு பக்கத்துல இருக்க கொசுவத்து தூளை எடுத்து தின்னுட்டு டிவிய பார்க்குறாலே இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும் சொல்ல முடியுமா எப்படி இருக்கு அதனாலதான் ஒவ்வொரு ஆம்பளை வேதனை பட்டு பொண்டாட்டி சரியில்லை இல்ல தாய் தான் சிறந்தவன் எப்படி பாடி மரணம் என்னும் தூது வந்தது அது மனைவி என்னும் வடிவில் வந்தது சொர்க்கமாக நான் இணைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது கொண்டாட்டியே போ கொழுந்தியாலே வா வா பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனா கீழ் அழைய வைப்பது ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது இருக்கிறது எனக்கு நீ ஏன்டா தண்ணி குடிச்ச யாருக்காவது காதில் தான் எனக்கு படபடன்னு வந்துடும் நல்ல வியாதி விளங்காத வியாதி எப்படி சேர்த்து சேர்த்துருக்கேன் பாருங்க இழுக்கையில விட்டுட்டானு இழுவை நின்றுக்கப்புறம் ஷா இப்படித்தான் நேற்று ராத்திரி என் பொண்டாட்டி டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு தான் நான் தோசை சாப்பிட்டுக்கின்றேன் தோசை விக்கிருச்சு தண்ணி தண்ணி அவ முடியட்டு மாறேன் முடியட்டு மாறேன் நாடகம் முடியட்டும் வாரம்னால எனக்கு முடியட்டும் வாரம்னால தெரியாம தான் நம்ம இது அப்ப இந்த கட்ட மொண்டாட்டோட எப்படி மனசை மகிழ்ச்சியா இருக்க முடியும் தாய் தாய்ங்கிற யார் தெரியுமா சார் பெத்த பிள்ளை என்னைக்குமே சந்தேகப்பட மாட்டா சார் ஒரு பையன் உண்மையிலே திருடனாவே இருப்பான் ஊரே சொல்லு அவனை திருட்டு பயன் ஆனா அந்த பெத்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா யாரை யார என்ன வார்த்தை சொல்றீங்க நான் பெத்தது பத்திர மாச சங்கம் இந்த தப்ப அவன் பண்ணிருக்க மாட்டான்னு விட்டு கொடுக்காம பேசுறதுதான் சார் தாய் ஆனா பொண்டாட்டி எப்படி தருமா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மள சந்தேக கண்ணோட்டத்திலேயே பாத்துருப்பா புருஷனை எங்க இவன் மாற்றுவான் எப்ப பிரச்சனை பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா சார் பொண்டாடி சத்தியமா இந்த மேடையில சொல்றேன் நான் உங்க பட்டிமன்றத்தை பார்த்தா என் வாழ்க்கைய வீணா போச்சு ஏன் பட்டிமன்றத்தை பார்த்தா நம்ம ஓ வாழ்க்கை விட்டிங்க என்ன சொன்னீங்க பட்டிமன்றத்துல கல்யாணம் பண்ண முத நாள் மனைவியை பார்த்து காதல் பாட்டு பாடணும்னு சொன்னீங்கல்ல இத பார்த்து பாடி தான் நான் நடுத்தரில் வந்து நிக்கிறேன் அதனால பொண்டாடி சரியில்லைன்னு பேச வந்துரும் அப்படி இருக்காதே என்ன நான் பாடின ஒரு பாட்டு என்னதுமா வருமா பாடுனேன் இன்னும் பண்ண ஆயிரத்தில் ஒரு உலகம் அறிந்திடாத

பத்தாயிரரூவா கொடு பட்டு செல் எடுக்கணும்னா நம்மள்ட காசி ஊரம் காலியாக போச்சு இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க ஐ உண்மையை சொல்கிறேன் எதிரி வெளியில் இல்லை பிறகு நான் என்ன சொல்ல பத்தாயிரரூவா காசு பட்டு போட எடுக்க கேட்டாங்க ஐநூறுரூவா கொடுத்து காட்டன் சேலை வாங்கி கட்டு சும்மா ராணி மாதிரி இருப்பாங்கண்டா அதுக்கு அடிக்க வராடா அந்த ராணி யாருன்னு கேட்டு அதான் அந்த சந்தேகப்படுறதா அந்த பொண்டாட்டி அப்பா கூட மகிழ்ச்சியா இருக்க முடியுமா நான் கேக்குறேன் சத்தியமா அந்த மேடையில மூன்று பெண்கள் இருக்காங்க கீழே அவ்வளவு பெண்கள் இருக்காங்க மகாராஜ அண்ணன் தலைமையில நடக்கக்கூடிய இந்த அளவாய்ப்பட்டி பட்டிமன்றத்துல ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை இந்த கொங்கு மக்கள் முன்னில வைக்கணும்னு ஆசைப்படுறேன் என்ன கோரிக்கை தயவு செஞ்சு சொல்றேன் இனி எந்த பெண்களா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் குங்கும பொட்டு வைங்க யாரும் பொட்டு வைக்காதீங்க ஏன் நான் வாங்குவேன் நான் உனக்கே என்னடான்னு சண்டைக்கு வந்தா நீங்க வாங்குங்க உங்க காசு நீங்க வைங்க தப்பு சொல்லல ஆனா இந்த ஸ்டிக்கர் பொட்டு பழசா போயிட்டா பெண்கள் என்ன தினமா பண்ணணும் எங்க ஆண்கள்லாம் சிகரெட்டு குடிக்கிறோம் பீடி குடிக்கிறோம் சுருட்டு குடிக்கிறோம் லாஸ்ட் பப்பி இழுத்துட்டு என்ன பண்றோம் அப்படியே கீழே போடுறோம் கீழ போட்டு அணைச்சிடுறோம் கீழே போட்டு அணைச்சிடோம்ல அந்த மாதிரி சிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா பெண்கள் தயவு செஞ்சு எடுத்து மண்ணுல போட்டு அணைச்சிட்டு போங்க

ஜன்னல ஒரு கம்பில ஒட்டி இருந்த பொட்டு மாறி வந்து என் சட்டையில ரைட்ரா இத நான் பார்க்கல தெரியல நேரா வீட்டில் போய் கதவை தட்டினேன் கதவை திறந்த உடனே பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டா அதையும் நான் பார்க்கல பொட்டை பாத்துட்டு கேட்டா வா எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டா நான் தான் பொட்டை பாக்கலையே இவன் பட்டிமன்றத்தை தான் கேட்குறான்னு நினச்சிக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்தே இது நடக்குதுன்னு ஒரு பொட்டில் என் வாழ்க்கை பொட்டுன்னு போச்சே இந்த பொண்டாட்டி வர வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமா நீம் பரவாயில்லடா என் வாழ்க்கை ரொம்ப மோசம் ஏன் எப்போதும் பட்டிமன்றத்துக்கு குறிப்பு எழுதி நான் நோட்டு கொண்டு நாளா எடுத்துருவோம்ல எவ்வளவு பட்டிமன்றதுக்கு வந்து வேலையை விட்டு போய் என்ன வேலை போன வாரம் குறிப்பு எடுப்போம்னு நோட்டை பிரட்டுனன்டா வீட்டுல அந்த நோட்டுல எவ்வளவு பொட்டை ஒட்டி விட்டு போயிருக்க பாத்தியா என் பொண்டாட்டி நாளைக்கு பட்டி நானும் வர்றோம்னா சரி நம்ம பேச்ச கேட்கத்தான் வர்றான்னு தாண்டா கொண்டாந்து இறக்கி விட்டா இறக்கி விட்ட சோரில் பட்டிமன்றம் பேச வந்த ஒவ்வொருத்தி மூஞ்சியாக பார்க்குறா இவ பொட்டா இவ பொட்டா அவ பொட்டா வீட்டில் வந்து வேலைக்காரி ஒட்டையெல்லாம் பார்க்குறாடா பாத்தியா கடைசியில் ஒட்டுன்னு அவ ஒட்டு தான் பார்த்தீங்களா அதுதான் பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுவா சார் உண்மைதான் இருக்க பெண்களுக்கு ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன் வைங்க எனது சார்பா இந்த ஜிகி ஜிகினு ஜிகினா வச்ச செயலை கட்டுறீங்க பஸ்ஸில் போய் உட்காந்திங்கன்னா இறங்கும் போது அந்த சீட்டை அப்படி தட்டி விட்டு வந்துருக்கு ஏன் சிக்னா பூரா அதில் ஒட்டியிருக்கு சரி நைட்டு டூட்டி முடிஞ்சு கண்ட்ரைட்டு பூரா சட்டையை கட்டிட்டு டிரைவர் கண்டிப்பிட்டு அந்த சீட்டில் தான் படுத்து தூங்குறாங்க அன்னைக்கு ஒரு கண்டரைட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் அஞ்சு மணி டூட்டிக்கு போகணும்னு சட்டையை மாட்டிக்கிட்டு போய்ட்டான் வீட்டில் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு டூட்டி முடிஞ்சு சட்டையை இருக்கான் உடம்பு பூரா சிக்கி இங்கிட்டு ஒரு சிக்கனா இங்கிட்டு ஒரு அது என்ன ரெண்டு கலரு ரெண்டு பேர் சீட்டில் ரெண்டு ஒம்பளையால் உட்காந்து தெரிவிருக்காங்க வீட்டுல பொண்டாட்டி கேட்டிருக்கா ஒரு ஊரா டிக்கெட் கழிச்சியாப்பா வேற எதுவும் கழிச்சி அப்பான்னு கே பாத்தீங்களா அந்த மாதிரி இன்னைக்கு எங்க பெத்த தாய் இருக்கே வந்துச்சா வந்துச்சா சதனார் மூலை கண்டாங்கி சேலை கட்டினாலே இந்த குழப்பம் வந்துச்சா நீ சிகிச்சிகினுச்சுக்குனா வச்ச சேலை கட்டி குடும்பத்தை சீரியலையே வர்றியே நீ பொண்டாட்டியா அது மட்டும் இல்ல அந்த மாதிரி மாட்டிட்டா புருஷனுக்கு சுச்சுவேஷன்ஸ் அங்க என்னதுமா கொடுப்பாங்க சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா இந்த சின்ன பொண்ணு யாரும் உண்டன் சித்தப்பா பொண்டாட்டிக்கு இந்த யம் நடக்கானோயப்பாயப்பா ஞானம் உங்க காயம் நடக்கணும் ரெண்டு ரவுண்டு

பொண்ணு வந்துருச்சுன்னா மாப்பிளைக்கு நல்ல நேரம் அதோடு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் நம்ம ஆள் கெட்டி மேல கொட்டு பாத்துருக்கீங்களா நாதசுரம் அடிக்கிறப்ப டும் டக்க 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 டும் டக்க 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 டும் டக்க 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 டும் நல்லா கவனிச்சு பாருங்க மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டம்மா பிள்ளை மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டம்மா பிள்ளை மாட்டிக்கிட்ட போட்டோகிராஃபர் சொல்லுவார் மாப்பிள்ளை க்ளோஸ் க்ளோஸ் மாப்பிள்ளை கொஞ்சம் க்ளோஸ் மாப்பிள்ளை க்ளோஸ் அன்னையோட மாப்பிள்ளை க்ளோஸ் சார் எங்க ஊர் பக்கத்துல பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது சரி மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் பேப்பர் வெடி ஃபேமஸ் ஆமாம் எங்கள் ஊர் பக்கம் மாப்பிள்ளை அழைச்சிட்டு போயில பேப்பர் வெடி போட்டான் தம்முன்னு வெடிச்சிச்சு நான் பின்னாடி திரும்பி அப்படின்னு திரிச்சேன் என் பக்கத்தில் உள்ள கொஞ்சம் சொன்னா வைக்கிற வெடியே உனக்கு தாண்டா பாத்தீங்களா இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்மளுக்கு வெடி வச்சு சார் வாழ்க்கை அவ்வளோ மோசமாக இருக்கு சார் கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்கெட்டில் போட்ட சேமியா மாதிரி ஒரு ஆம்பளை வெறப்பா இருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாயாசுல போட்ட சேமியா மாதிரி கொலகொள்னு ஆயிரமே சார் இந்த வாழ்க்கையில பொண்டாட்டி வந்ததுக்கு மகிழ்ச்சியா இருக்க முடியுமா கல்யாணம் முன்னாடி சாமியே கும்பிட்டது இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் கும்பிடாத சாமியே இல்ல ஒவ்வொரு சாமிட்டியா என்ன காப்பாத்து காப்பாத்து கெஞ்சிரமே இந்த பொண்டாட்டி ஒரு வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்ல முடியுமா எப்படி இருக்கு நான் தாயங்கிறோம் அப்படி கிடையாது சார் அதனாலதான் கண்ணதாச சொன்னா உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் முதலாம் அன்பையை சேர்த்தனைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமில்லாம் பிறக்கென்றும் சொல்லாமல் சொல்லித்தரும் தேவதின் கோவிலது பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணியது இருக்கின்ற

நம்ம தமிழ் நாட்டுல என் தாயும் அவள போல் யாரும் யாரு தியாகி தாயே போன்ற யாரு தாயின் காலிலிருந்து வாடா அவள் அவள் தெய்வம் பித்தத்தில் பித்தமான

சாப்பிட்டம்னா அந்த நாட்டில் இன்னைக்கும் கல்யாண ஆம்பளுக்கு ஐம்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் என் பொண்டாட்டி பார்த்து சொல்றோம் ஒரு வார்த்தை என்ன தெரியுமா

நான் சுட்டா சப்பாத்தியாக பிக்கம்லையே என்ன பிற்காராம் போயா வலையை பார்த்துக்கிட்டு ஐயா ஆ இது பரவாயில்ல ஏன் பொண்டாட்டி தோசை சுட்டு கொண்டாந்து வச்சாரி திக்கினம் பிக்க முள்ளியில் சுடுது ஆ பிக்கினம் பிக்க முள்ளியில் சுடுது ஆ என்னென்னு லைட்டை போட்டு பார்க்குறேன் இப்போ டிவி பார்க்குறான் வச்சிரத்தில் தோசை கல்லோடு கொண்டு வந்து வச்சுருக்கோம் பாத்தியா உடனே எங்கள் மாமியா எதுக்கு தோசை சுட அது சொல்லுங்க அத்தை நீங்கள் சுட்டு வாங்க இந்த அந்தம்மா கொண்டாந்து வச்சு கண்ணன் கண்ணன் கருப்பாருன்னு எப்படி இருந்துச்சு கட்டுப்பாருன்னு ஆ என்ன லைட்டை போட்டு பாக்குறேன் அந்த அம்மா டிவி பாக்குற தோசை தோசைக்கலைக்கு அப்புறம் போட்டு மாவத்தி அப்ப இந்த பொண்டாட்டையால எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும் அன்னைக்கு நான் பொண்டாட்டிட்டு சொன்னாரு மீன் குழம்பு கொண்டாந்து வைடி அப்படின்னு மீன் குழம்பு சமைச்சு கொண்டாந்து வச்சிருக்கா

இந்த மான் குட்டி நடு கரையில நடு நதியில இருக்கிறத ஏரியில இருக்கிறத பார்த்துட்டு ஒரு முதல்ல ஆஹா நம்மளுக்கு ஒரு குட்டி இன்னைக்கு பசிக்கு மான் மான்குட்டி அடிச்சு சாப்பிட்றலான்னு அந்த மான் பிடிக்க வேகமா வந்துட்டுருக்கும் இதே கரையில் இருக்கிற தாய்மான் பாத்திரம் பார்த்த உடனே அடரா நம்ம பிள்ளைய இந்த முதல்ல ஒருவேளை சாப்பாட்டுக்காக திங்க போதே அது இன்னும் உலகத்தையே பார்க்கல நாம தான் வாழ்ந்து முடிச்சிட்டோமே நம்ம பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி அந்த மான் குட்டிக்கும் அந்த முதலைக்கு நடுவுல ஒரு தாய்மான் வந்து தான் உசுரை கொடுத்து பிள்ளைய காப்பாத்துதுன்னு சொன்னா தான் உசுரே போனாலும் தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவ தான் அம்மா இந்த அம்மாவுக்கு ஈடனே அந்த பொண்டாட்டி வர முடியுமா சார் அதனால தான் சொல்றேன் கூழு சுண்டல் வேற வேர்க்கடல் வத்தக்கிற விடுமா சுண்டகஞ்சி சுட்டாலும் மக்கத்தில் நீர் ஒரு பேட்டு நீ இளநீ ராத்துக்கு கடம்பிட்ட கம்பிட்டு வெள்ளரிக்கு அவிச்சமிட்டு ஆஃப் ஆயில் இந்த பொண்டாட்டி இது எல்லாமே டூப்பு நம்மளை பெத்த தாய் தான் டாப்பு அதுக்கு தான் நீங்கள் தரணும் தீர்ப்பு இல்லாட்டி இந்த ஊர் மக்களே வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவரில் உங்களுக்கு தீர்ப்பு உபயோகப்படுற மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன் இதே பொண்டாட்டி தான் வேணுமா இதே புருஷனா கேட்டேன் பாதி பேர் கை தூக்கனங்க பாதி பேர் கை தூக்கலை இப்ப நான் கேக்குற கேள்விதான் இந்த பட்டிமன்றத்துக்கு நீங்க பயன்படுத்துற தீர்ப்புக்காக பயன்படும் இப்ப ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம உங்க எல்லாத்தையும் பார்த்து ஒரு கேள்வி கேக்குறேன் எனக்கு இதே பொண்டாட்டி இதே புருஷன் நீங்க கேட்டிங்க இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன் இந்த ஜென்மம் மட்டும் இல்ல ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என்ன பெத்த இதே தான் தாயா வரணுங்கிறவங்களா நல்ல ஒரு கைத்தள்ள கொடுங்க பாப்போம் பாத்தீங்களா இதை இப்ப தயவு செஞ்சு தீர்ப்புக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நடுவர்ல எங்க பக்கம் தாய்ப்பு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க புத்திசாலி ஏன்னா ஜெயிச்சரோம்ல எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி எதிரணிக்கு நீங்க தீர்ப்ப கொடுத்துட்டா நாங்க முட்டாள் எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும் எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும் நீங்க தீர்ப்பை யார் வேணாலும் கொடுத்துக்குங்க வியக்க வைத்த ரசிக பெருக்குமக்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம் கல்யாண தாம்பத்தியத்துல ஏதாவது பிரச்சனை வருது அவ கூட வாழை பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு மனைவியை தேடி போகலாம் அதே போல ஒரு பொண்ணு ஆனை மனம் முடிக்கிறா அந்த ஆண்மக சரியில்லைன்னு இன்னொரு கணவனை தேடி போகலாம் தாம்பத்தியத்தில் கணவன் மனைவிக்கு ஒரு பொண்டாட்டிக்கு மேல ரெண்டு பொண்டாட்டி பொண்டாட்டி மூணு வாய்ப்பு இருக்கு ஆனா இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனுமே இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனுமே ஒரே ஒரு தாயை நம்பித்தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்குன்னு சொன்னா ஒத்தையா இருக்கிற தாய் தான் சிறப்பு என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி விராத்து விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிங் அருமையான பேச்சு நல்ல ஒரு கைது நாளைக்கு காலையிலே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது எல்லாம் போய் தான் காலையில் கும்பாபசேம் பார்க்க வர முடியும்னு உங்கள் மனசில் ஓடுறது தெரியுது ஏன்னா ஒரு நேரம் ஆக ஆக உங்களுக்கு ஒரு மாதிரி காலையில் கும்பாசத்துக்கு வரணுமே கும்பாசத்துக்கு வரணுமே அப்படின்னு தனியாக மட்டும் யாரும் எந்திரிச்சு போகாதீங்க நேற்று ஒரு அம்மா எந்திரிச்சு போச்சு இது வரைக்கும் தூங்காமல் சுற்றி தெரியுது இதுக்கு முகம் முன்னாடி போயிட்டு போயிட்டு வந்திருக்கு தூக்க கண்ணு மூட வேண்டியது நடுவில் உட்காந்துருக்கம்மா டொப்புன்னு வருமா அது ஊருக்கு புறப்பட்டு தூங்கிட்டு கிடக்குப்பா இன்னும் மூணு பேர் பேசணும் கரெக்டாக நாற்பது நிமிஷத்தில் பட்டிமன்ற முடிச்சிருவேன் எல்லாரும் சேர்ந்தே போகலாம் இவங்க பதினஞ்சு இவங்க பத்து அவங்க பத்து முப்பத்தஞ்சு நான் ஒரு அஞ்சு நாற்பது நிமிஷத்தில் முடிச்சுட்டு போகிறேன் நாற்பது நிமிஷத்துக்குள்ளே நான் முடிக்கல அப்படின்னு சொன்னால் இவங்க மூணு பேரையும் நீங்கள் கட்டி வச்சு கூட ஒதுங்கி அதை பற்றி எனக்கு பழையில பேச வந்து முடிக்காது நடுவர் நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும்ல நாளைக்கு காலையில் இல்லை என்னம்மா உன்னால் எழுப்பி விடுவேன் ரைட் அதுக்கு மேலே சேரில் உட்கார முடியாது அந்த அம்மா பொசிஷன் அப்படி